Yarl Samayal அன்பு உள்ளங்களுக்கு இனிய நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பேரண்ட பல்லு முளைச்சதுக்கு கொழுக்கட்டை வைக்க போகிறோம். வாங்கோ, எப்படி செய்கிறான்னு என்ன மாதிரி நடக்கிறான்னு பாருங்கோ. தேவையான பொருட்கள்: பயறு கழுவி காய வச்சு வறுத்து குத்தி வச்சிருக்கிறோம். தேங்காய், சர்க்கரை. இப்போ தேங்காயை பூவாக எடுத்து வச்சிருக்கிறோம். ஏலக்காயும் சீனியும் போட்டு வச்சிருக்கிறோம். உப்பு. பயரை சட்டிக்குள்ள போடுவோம். தண்ணி விட்டு அதை அவிப்போம். உப்பும் கொஞ்சம் போடுவோம். அதை அடுப்பில் வைப்போம். வச்சுட்டு மற்ற அடுப்பை மூட்டி சர்க்கரையை காய்ச்சுவோம். இதுக்குள்ள கொஞ்சம் மண் இருக்கிறபடியாக அதை காய்ச்சி வடிகட்டி இந்த பானியை மட்டும் எடுப்போம். இங்கால பல்லு கொழுக்கட்டைக்கு தேவையான பல்லு தேங்காயை வெட்டி கொண்டு இருக்கிறோம். பிள்ளைங்க அப்பா அம்மா வெட்டி கொண்டு இருக்கிறா. சர்க்கரையை பாகு வந்துட்டுது. இனி நாங்கள் இதை வடிக்கணும். பாகை திருப்பி கொஞ்சம் பாகாக காய்ச்சுவோம். நல்லா இறுகி கொண்டு வருது, பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா இறுகி கொண்டு வர நாங்கள் இதை இறக்கி இதுக்குள்ள தேங்காய்ப்பு கலக்க போகிறோம். இங்கே நாங்கள் வச்ச பயத்தில் விசில் வந்துட்டுது. பாகை இறக்கி தேங்காய்ப்பு கலக்க போகிறோம். தேங்காய்ப்புக்குள்ளே நாங்கள் காய்ச்சின பாகை விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறுவோம். அப்படியே எல்லா தேங்காய்ப்பையும் மாறி மாறி போட்டு பாகையும் விட்டு விட்டு குழைக்க போகிறோம். எல்லா பூவையும் போட்டுட்டோம். மிச்ச பாகை எல்லாத்தையும் இதுக்குள்ள விட்டு வடிவாக கிளற போகிறோம்.
தேங்காய் சட்டுகளை வெட்டி வெட்டி பல்லு கலவாக வெட்ட போனோம். இது எல்லா பானியையும் விட்டு தேங்காயை குழைச்சி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் சீனி ஏலக்காய் அரைக்க போகிறோம். இப்போ அரைச்சி கொண்டு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
இதை புறம்பா வைப்போம். இப்போ பயறு அவிஞ்சதை இறக்கி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குண்டு அமர்த்தி பார்ப்போம். என்ன மாதிரி அவிஞ்சிட்டு தோண்டு நல்லா அவிஞ்சிட்டுது. இதுக்கெல்லாம் நாங்கள் முதல் கலந்து வச்ச தேங்காய்ப்பு சர்க்கரை கலவையை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளற போகிறோம். எல்லாத்தையும் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி முடிக்க போகிறோம். எல்லா பயிரும் சர்க்கரையோடு கலக்கணும். இப்போ நாங்கள் அரைச்ச ஏலக்காய் சீனியை போடுறோம். அதையும் நல்லா கலப்போம். இப்போ மாவு அளந்து எடுப்போம். எவ்வளோ எங்களுக்கு தேவையோ அவ்வளோத்த அளந்து எடுக்க போகிறோம். மூன்று சுண்டு வறுத்த அரிசி மாவும் மூன்று சுண்டு வறுத்த அரிசி மாவு போடுறோம். அதுக்கு ஒரு சுண்டு அவிச்ச கோதுமை போட போகிறோம். இப்போ நாங்களுக்கு உப்பு தண்ணியை விடுறோம். சுடு தண்ணியை விட்டு இதையும் சுடு தண்ணியை இறக்கி ஒரு மக்குக்களை விட்டுட்டு அந்த கோப்பையால் எடுத்து எடுத்து மாவுக்களை விட்டு குழைக்கிறோம். இதை இப்படியே குழைச்சி நாங்களும் இடியப்ப மாப்பதத்துக்கு எடுக்க போகிறோம். நல்லா அமர்த்தி அமர்த்தி கிளறுங்கோ. ரொம்ப சின்ன சின்ன உருண்டையெல்லாம் எடுத்து இப்போ கன பேர் சுற்றி இருக்கிறபடியாக ஒவ்வொரு தரம் கொழுக்கட்டையெல்லாம் ஒவ்வொரு உருவத்தில் வருது. இப்படி கிண்ணி மாதிரி செய்து இதையும் உள்ளு உள்ளுடனே எடுத்து வச்சு மடித்து நாங்கள் பல்லு வைக்க போகிறோம். உள்ளுடனே எடுத்து உள்ளுக்கு வச்சுட்டு மடித்து பல்லு வைக்க போகிறோம். சுற்றி வர இருந்து ஒவ்வொரு தரம் செய்கிறதுல ஒவ்வொரு ஒரு விதமாக வருது கொழுக்கட்டைன்ற பல்லுன்ற உருவம்.
பல்லுகள் வைக்கிறத பாருங்க. சுற்றி வேற அப்பம்மா மாமிமார் எல்லாரும் இருக்கணும், இருந்து செய்யணும். பெரியம்மா சின்னம்மா. இதே மாதிரி எல்லாத்தையும் செய்யுங்கோ, இப்படியே வரும். அண்டு எங்களோட குட்டி பேரனுக்கு pallu kolukkattai அது தலையில் எல்லாத்தையும் தொப் தொப்பண்டு போட போகிறோம்.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
குட்டி இதை நீ தட்டுக்கு நாங்கள் எண்ணெய் பூசணும். பூசிட்டு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கு மேலே ஒன்று ஒன்றா அடுக்கி மூடி விட போகிறோம். அவிஞ்சா பிறகு இறக்குவோம்.
சொல்லுங்க.
தண்ணியை தெளித்து இறக்குங்கோ. ஆவி அவிக்கும், ஆவி அடிக்கும் கையில். இப்படியே எல்லாத்தையும் செய்து இறக்குறது. உங்கள் உங்களோட வீட்டு குட்டீஸுக்கும் பல்லு முளைச்சா இதே மாதிரி செய்யுங்கோ.